பெரியாரை பிடுங்கி எறிந்த தம்பிகள் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி சமீப காலமாக மிகப்பெரிய அளவிற்கு திராவிட எதிர்ப்பை மக்கள் மத்தியில் புரிய வச்சிருக்காங்க. தொடர்ச்சியிலிருந்தே திராவிட எதிர்ப்பை அவங்க பதிவு பண்ணாலும் ஏதோ ஒரு வகையில் எதிர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் அவர்களை விட்டு வைத்து வந்தார்கள். தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வழிகாட்டியாக ஏற்கிறோம், தலைவராக ஏற்க முடியாது. பலரும் எப்படி போராடினார்களோ அதில் இவரும் வந்து அவரால் முடிந்த பங்களிப்பை கொடுத்தார் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிறோம். அவர்தான் எல்லாம் செய்தாருங்கிறத எங்களால் ஏற்றுக்க முடியாதுன்னு சாஃப்டாக பேசிகிட்டு இருந்த காலம் போய் இப்போ ஹார்டாக பெரியாரே எங்களுக்கு மண்ணு தான், இது பெரியார் மண்ணில்லை அப்படிங்கிற முழக்கங்கள் இடுற அளவிற்கு நாம் தமிழர் கட்சி ரொம்ப வீரியமாக திராவிடத்தை எதிர்த்து வராங்க. அந்த வகையில் தொடர்ச்சியாக திராவிடங்கள் அவர்களது அடையாளத்தை நிலைநிறுத்துவதற்காக எங்கு திரும்பினாலும் தெலுங்கு பெயர்களை கொண்ட மேம்பாலங்கள், பாலங்கள் அமைப்பதற்கு அவர்கள் பெயர், எங்கெங்கு என்னென்ன விடயங்கள், புதிய சாலைகள், புதிய தெருக்கள் எங்கு திறந்தாலும் அவர்கள் பெயரை வைத்துட்டு இருந்த இந்த நேரத்தில் யாரும் எதிர்பாராத விதமாக ஏற்காடு, சேலம் ஏற்காட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபது கொண்டையூசி வளைவுகள் இருக்குது. ஒவ்வொரு வளைவுக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்குது. அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மன்னர்களுடைய பெயர்களாகவே பொறிக்கப்பட்டிருக்கும். அந்த வகையில் எட்டாவது கொண்டையூசி வளைவில் இது நாள் வரைக்கும் அதியமானுடைய வளைவு அப்படின்னு எழுதப்பட்டிருந்த அந்த இடத்துல திடீரென எப்படி வந்தது அப்படிங்கிறதெல்லாம் தெரியல, ராவோடு ராவோடு முடிக்கிற மாதிரி அந்த இடத்துல பெரியாருடைய பெயரை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை பார்த்த நாம் தமிழர் கட்சி உறவுகள் இது என்னடா திடீர்னு இப்படி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு உடனடியாக களத்தில் இறங்கி அங்கே கரும் பெயிண்ட் அடிச்சுட்டு, அது மட்டும் இல்லாமல் எந்த அரசாங்கம் வந்து அந்த இடத்துல பேர் போட்டுச்சோ அதே இடத்துல ஒரு பேனரே ரெடி பண்ணிட்டாங்க. மினி பேனர் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி அதில் அதியமான் ஏர்பேண்ட் அப்படிங்கிறத அவங்களே வந்து பதிவிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து அவங்க ஒட்டவே செஞ்சுட்டாங்க. இது அரசுக்கு எதிரான ஒரு மாபெரும் எச்சரிக்கை போராட்டம் போல தான் நமக்கு உணர தோணுகிறது. தமிழர்கள் விழிப்படைந்து விட்டார்கள். இனி எங்கு திரும்பினாலும் சின்ன சின்ன விடயங்களில் கூட தமிழை தவிர்க்க வேண்டிய நேரம் வந்தால் நாம் தமிழர் கட்சி களத்தில் நிற்குங்கிற ஒரு அச்சம் திமுகவிற்கு நிச்சயம் வரும்.